Welcome to G Cooking. இன்றைக்கி வந்து நம்ம புளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு mango size அளவு புளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு red chillies ஒரு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு வெந்தயம் கடுகு 3 டீஸ்பூன்ஸ் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா தண்ணியில் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சதுக்கப்புறம் வெளியே எடுத்துடுங்க. அது கடுகு தாளிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு 10 நாள் வரும், கெடவே கெடாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி சட்னி எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.